Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கொடைக்கானல்லேருந்து திண்டுக்கல் தான். இன்றைக்கி இங்கேருந்து போக போகிறேன். இந்த Bus Travel எப்படி இருக்குது, என்னெல்லாம் பார்க்க போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே கொடைக்கானல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்குது, சான்ஸே இல்லைங்க. இப்போது இந்த கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம திண்டுக்கல் போயிட்டு தான் கிளம்ப போகிறோம். பஸ்ஸஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க பார்க்கலாம். மலைகளின் இளவரசி கொடைக்கானல்லேருந்து இப்போ டுவர்ட்ஸ் திண்டுக்கல் தான் பயணம் பண்ண போகிறோம். இன்பிட்வீனில் என்னென்ன மெயின் ஸ்டேஷன்ஸ்லாம் வருது, இந்த மலை இறக்கம் எப்படி இருக்குன்றது எல்லாமே நம்ம இந்த travel வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த கொடைக்கானல் லேக். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் தாங்க உங்களுக்கு மெயின் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே இருக்குது. உதாரணமாக கோக்கஸ் வாக், பசுமை பள்ளத்தாக்கு, பில்லர் ராக், குணா குகை, பைன் ஃபாரஸ்ட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் தாண்டி தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஃபால்ஸு, பெருமாள் மலைன்னு சில சுற்றுலாத்தலங்கள்லாம் இந்த பக்கமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இங்கேருந்து வத்தலகுண்டு 60 கிலோமீட்டர், மதுரைக்கு போகிறதா இருந்தால் 115 கிலோமீட்டருங்க, திண்டுக்கல் 85 கிலோமீட்டர். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது மூஞ்சிக்கல். நம்ம அடிவாரத்துலேருந்து 6700 அடியிலேருந்து இப்போது இறங்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தாங்க ஒரு அற்புதமான ஒரு கோயில். இப்போது அதையும் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது சியோன் ஸ்கூல் பஸ் ஸ்டாப். இது ஆக்சுவலி நம்மளுக்கு மெயினாக தேவைப்படாது, ஏன்னா இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பஸ் ஸ்டாப் எல்லாமே தேவைப்படும். நீங்கள் இந்த மூஞ்சிக்கல் கிராஸ் பண்ணி வரும்பொழுதே உங்களுக்கு கொடைக்கானலில் விளையிற நிறைய பழங்கள், காய்கறிகள், சாக்லேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது உங்கள் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கூட உங்களுக்கு ஆல்ரெடி மிஸ்ட்டு, அது கூட போதாதுன்ட்டு நல்ல மழையும் இருக்குது. டைம் 12:15. இப்போ நம்ம எத்தனை மணிக்கு திண்டுக்கல் ரீச் பண்ணுறோன்றது எல்லாமே இதே travel வீடியோவில் பார்க்கலாம்.
அடர்ந்த காட்டுப்பகுதியில் பயணம் பண்ணும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மழையினால் ரோடு வந்து ஒரு சில இடங்களில் பிளாக்காக தான் இருந்தது. பட் அதையும் தாண்டி ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. வெள்ளி நீர்வீழ்ச்சி இது ஒரு சுற்றுலாத்தலம். நீங்கள் பழனிலேருந்து வரும்பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சி தான். சும்மா மெமரிஸ்க்கு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னா ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் நின்று சூப்பராக ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பழனி பிரிவு. இங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு பழனி 53 கிலோமீட்டருங்க. நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தான் போக போகிறோம் திண்டுக்கல்லுக்கு.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம பழனி பிரிவு கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். இங்கேருந்து வத்தலக்குண்டு 48 கிலோமீட்டரு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு பழனி 53 கிலோமீட்டர். பழனிலேருந்தும் இங்கே வரலாம், திண்டுக்கல்ல இருந்தும் இங்கே வரலாம். அது உங்களோட ஜேர்னி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கொடைக்கானலுக்கு உங்களுக்கு மதுரை, பழனி, திண்டுக்கல் 3 இடத்துல இருந்தும் பஸ்ஸு வசதி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
மலை இறங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு நடுவில் ஒரு சின்ன கிராமம் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பஸ் ஸ்டாப்பு தான் இது. பட் ஏறலாமா வேணாமா டவுட்லேயே ஏறினாங்க. வாவ்! இந்த காடுகளை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மிஸ்ட் இருக்குன்ட்டு. ஜேர்னி வைஸ் ரொம்பவே ஸ்மூத்தாக தாங்க போயிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க மழைன்றதுனால கீழே இருந்து நிறைய வண்டிகள் மேலே வரல. ரொம்பவே கம்ஃபர்ட் ஜேர்னியாக தான் இருந்தது. மலையில் இந்த பஸ் ஜேர்னி ஓட்டுற டிரைவரை உண்மையிலேயே பாராட்டணுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிரைவிங்காக இருந்தது. மிஸ்ட்டு வந்து உங்களுக்கு பஸ்ஸோட மிரரில் இருக்கும்போது கரெக்டாக பார்த்து travel பண்ணிட்டு வர்றது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயந்தான். அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது கொடைக்கானல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இன்பிட்வீனில் குறைஞ்சது உங்களுக்கு 4 பஸ் ஸ்டாப்ஸ் தாங்க இருக்கும். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க வடகரை பாறை.
இன்ஸ்டிடியூட் தாண்டி நீங்கள் வரும்பொழுது இருக்கிறதா இந்த தடின் குடிசை வில்லேஜ். இங்கேருந்து உங்களுக்கு ஜீப்லேயும் மலைகளுக்குள்ளே இருக்கிற கிராமத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. பட் எல்லாமே டைமிங் தாங்க. இப்போது கொடைக்கானல்லேருந்து 28 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பண்ணைக்காடு தாண்டி ஊத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து வத்தலக்குண்டு பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டர்ஸ்.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க வாழகிரி பஸ் ஸ்டாப். இங்கேருந்து சென்னை பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர்ஸ், திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர்ஸுங்க. இங்கேருந்து கும்பரையூர் 2 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் கும்பக்கரை அருவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோமீட்டர்ஸ். ஓகே வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நம்ம இந்த மலைகளின் மீது தான் travel பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே உங்களுக்கு மலையிலேருந்து இப்போ நம்ம கீழே இறங்கிட்டோங்க. இங்கேருந்து வத்தலகுண்டு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டரு, பெரிய குளம் 24 கிலோமீட்டருங்க. இதுதான் உங்களுக்கு திண்டுக்கல் to தேனிக்கு போகிறதுக்கு உண்டான பைபாஸ். இவ்வளவு நேரம் மலையில் travel பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு திரும்ப நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், 12:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:15 ஆச்சு. கொடைக்கானல் மலையை விட்டு இறங்கிட்டோம். இப்போ நீங்கள் அங்கே பார்க்கறது தான் இந்த கொடைக்கானல் மலை. சான்ஸே இல்லை. அதுவும் இந்த கொடைக்கானல் to திண்டுக்கல் ரூட்டில் வரும்பொழுது மிஸ்ட் எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பீரியடில் கார்ஸ் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் இப்போ நாங்கள் வரும்போது ரோடும் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. ஜேர்னி வைஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு.
ஃப்ரீயாக தான் இருக்கும். மழை வருதுல்ல.
இப்போ வந்து நம்ம பிரேக் டைம் வந்திருக்கோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திரும்ப இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நல்ல டீ வேணுமா? வீட்டு பக்கத்துலேயே நம்ம சேட்டா கடை இருக்கோம், அங்கேயே டீ குடிச்சிக்கலாம். பிரேக் டைமில் நல்ல டீ தான். அவர் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்ற சொல்லியிருக்கேன். ஏன்னா வருண பகவான் டீயில் தண்ணி தான் ஊற்றிருக்கிறார். ஓகே வியூவர், பிரேக் டைம் முடிஞ்சு திரும்ப நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வாங்க, அடுத்து என்னென்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாம்.
இங்கேருந்து வத்தலகுண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 கிலோமீட்டர்ஸு. அதில் அடுத்ததாக வர்றது கெங்குவார்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க.
கெங்குவார்பட்டியிலிருந்தும் ரைட்டு தான் கட் பண்ணி இப்போ போயிட்டுருக்கோம். பைபாஸ்லேருந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வத்தலகுண்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கிளைமேட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் தூரமாக பார்க்கறது தான் இந்த கொடைக்கானல் மலைங்க. திண்டுக்கல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த வத்தலகுண்டு தாங்க. வத்தலகுண்டு பஸ் ஸ்டாப்குள்ளே தான் இருக்கோம் நம்ம. இங்கே வத்தலகுண்டில் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. டுவர்ட்ஸ் திண்டுக்கல் போகிறதுக்கு, மதுரைக்கு போகிறதுக்கு, கோயம்புத்தூர், குமுளி, கம்பம், தேனி இங்கே எல்லாமே போகிறதுக்கு உங்களுக்கு இந்த வத்தலகுண்டு பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. வத்தலகுண்டு பஸ் ஸ்டாப்பில் இருந்தும் இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வத்தலகுண்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
வியூவர்ஸ், இப்போ டைம் 2:35. வத்தலகுண்டில் இருக்கும். வத்தலகுண்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. தலையே பண்ணியிருக்காரு. வத்தலகுண்டு குண்டு குண்டு வத்தலகுண்டு. இப்போ இங்கேருந்து 40 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு திண்டுக்கல். வாங்க, எத்தனை மணி நேரத்தில் ரீச் பண்ணுறன்றதை பார்க்கலாம்.
வத்தலகுண்டு டவுன்ல இருந்து இப்போ திரும்ப பேக் டு பைபாஸ் தாங்க நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ஐயப்ப சுவாமி சீசன்றதுனால நிறைய பேர் நடந்து இந்த கம்பம் குமுளி வழியாக சபரிமலைக்கு போகிறாங்க. இங்கேருந்து திண்டுக்கல் 33 கிலோமீட்டருங்க. சேலம் 190 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து டோல்கேட் 1 கிலோமீட்டர். பைபாஸ் வைஸ் உண்மையிலேயே ரோடு சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த திண்டுக்கல்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இருக்கிற செம்பட்டி பக்கத்தில் இருக்கிற டோல்கேட்டை தாங்க கிராஸ் பண்ணிட்டு வரோம். இப்போது நீங்கள் பார்க்கறது தான் செம்பட்டி. இங்கேருந்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா 375 கிலோமீட்டர்ஸ், சென்னை 425 கிலோமீட்டர்ஸ். இந்த பைபாஸில் ரைட்டு கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு மதுரைங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம திண்டுக்கல் வந்து ரீச் பண்ண போகிறோம். நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பைபாஸ் தாங்க திண்டுக்கல், வத்தலகுண்டு, கம்பம், தேனிக்கு உண்டான பைபாஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ அடுத்து நம்ம திண்டுக்கல்ல பார்க்கலாம்.
இப்போது பைபாஸ்லேருந்து ரைட்டு கட் பண்ணி திண்டுக்கல் டவுனுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு அற்புதமான மலையை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஓகே வியூவர்ஸ், இப்போது திண்டுக்கல் மெயின் ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கோம்.
ஓகே வியூவர்ஸ், 12:15க்கு என்னுடைய ஜேர்னியை நான் கொடைக்கானலில் ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 3:30. இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி தாங்க. இந்த travel வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொடைக்கானல் மலையே ஹில்ஸே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு பிரேக் டைம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வத்தலக்குண்டு வந்ததுங்க. வத்தலக்குண்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெயின் திண்டுக்கல் தான். வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸில் இந்த திண்டுக்கல் வந்து ரீச் பண்ணலாம். ஃபுல் ஜேர்னியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இப்போ எப்படி வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe.
Pebbles Tamil.